Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் மூத்த பத்திரிகையாளர் திரு Saravana Rajendran அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நாடாளுமன்றத்தில் ஆரிய திராவிடம் பேச்சு வந்திருக்கு, பெரிய பேசு பொருளாக இருக்குது, விவாதம் நடந்திருக்கு. சபாநாயகரை பற்றியும் பெரிய பேச்சு இன்றைக்கு வந்திருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் ஆவேசமான உரையாற்றுகிறார். இதை பற்றி உங்களது பார்வை?
அனைவருக்கும் வணக்கம். நான் Saravana Rajendran. நாம் நாடாளுமன்ற நிகழ்வுகள் குறித்து பேசலாம். முக்கியமாக rahul gandhi, அவைத்தலைவர் ஓம் பிர்லா, ஆ ராசா அவர்களின் உரையை சிறிது அலசி பார்க்கலாம். ஓம் பிர்லா குரல் வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு அவரை rahul gandhi, modi மற்றும் நாடாளுமன்ற செயலக அமைச்சர் கிரண் ரிஜிஜு இவங்க மூணு பேரும் மேல கூட்டிட்டு போய் அவரை சீட்ல உட்கார வைக்கிறாங்க. ஓம் பிர்லா சீட்ல உட்கார்றதுக்கு முன்னாடி modi கை கொடுத்து தலை குனிஞ்சு வணங்குறாரு. அப்புறம் modi வந்து rahul gandhi இன்ட்ரடியூஸ் பண்றாரு. என்னமோ இப்பதான் அவரு புதுசா ஊருக்கு வந்து விருந்தாளி மாதிரி, ஏதோ இவர் தான் rahul gandhi அப்படி இன்ட்ரடியூஸ் பண்றாரு. உடனே அவரும் வைஸ்ராய் கிட்ட நேரு கை கொடுத்த மாதிரி அப்படியே ஒரு ஸ்டிப்பா நின்று கை கொடுக்குறாரு. ரிச் ரிச் வீட்டையும் அதே மாதிரி கை கொடுத்துட்டு கீழே இறங்கிடுறாங்க. அது கொஞ்சம் பேசு பொருளாச்சு. சமூக வலைதளங்கள் வந்து அது எப்படி அவைத்தலைவர் வந்து அனைவருக்கும் மேலானவர், இன்னைக்கு எப்படி சீஃப் ஜஸ்டிஸ் அதே மாதிரி அவர் இடத்துக்கு வந்து அவைத்தலைவர், தலைமை நீதியரசர் அந்த இடத்துலதான் இப்ப அவைத்தலைவர் இருக்காரு. அப்படி உள்ள ஒருத்தர் தலைமை அமைச்சரை வந்து தலை வணங்கி தலை வணங்குவது அப்படின்றது கொஞ்சம் அவையோட கண்ணியத்தை குறைப்பாத இருக்குது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல விரிவா பேசப்பட்டே வந்துச்சு. நான் இதை பத்தி rahul gandhi அவையில பேசுவாரு அப்படி ரெண்டு இடத்துல நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆஹ் நேற்று, அதாவது சனிக்கிழமை ஆஹ் சமூக வலைதளங்கள்ல ஒரு உரையாடல் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அநேகமாக rahul gandhi வந்து இந்த இதை எடுப்பாரு, ஆனா அவர் எப்படி அதை கவுண்டர் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு rahul gandhi அதை பேசிட்டாரு. அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இதையும் சொன்னாரு, நீங்க வந்து அவைத்தலைவர், உங்களை நானு modi, கிரண் ரிஜிஜு உட்கார வச்சோம், ஆனா நீங்க வந்து modi யை கை கொடுத்து தலை வணங்குறீங்க, உடனே என்னை வந்து சும்மா ஃபார்மாலிட்டிக்காக கை கொடுத்தீங்க, அதை நான் தப்பா நினைக்கல, அது உங்களுடைய உரிமை. ஆனா நீங்க வந்து மோடிக்கு தலை வணங்குறது வந்து மிகப்பெரிய சர்ச்சையா இருக்குதே அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனடியா அவைத்தலைவர் வந்து ராகுல் காந்திய கவுண்டர் பண்றதை நினைச்சு ரொம்ப பெருமையா பேசினாரு. எனக்கு கத்து கொடுத்தது என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய பண்பட்ட என்னென்னமோ சொல்றாரு, சொல்லி சொல்றாரு, அதுதான் பெரியவங்களை மதிக்கணும் அப்படின்றாரு. உடனடியே எல்லாரும் எதிர்க்க, அதை ஆளுங்கட்சி bjp தலைவர்களாம் மேஜையை தட்டி, ஆஹா ராகுல வந்து அவைத்தலைவர் கவுண்டர் பண்ணிட்டாரு, நம்ம இவரை இனிமே கலாச்சாரத்தை மதிக்க கத்துக்கோங்க அப்படின்னு நம்ம ராகுல் காந்தியை ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த செகண்ட் வந்து ராகுல் காந்தி சளைக்காம ஒண்ணு சொன்னாரு, அவைத்தலைவரே கலாச்சாரம் அது எல்லாம் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், நானும் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஆனா ஆனா இது வந்து அவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், நாங்க வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், நீங்க தான் அவையில் மிகவும் மூத்தவர். இங்க மூத்த உறுப்பினர்களை விட பிரதம மந்திரியை விட நீங்க தான் மூத்தவர், எல்லாரும் உங்களை தான் வணங்கணும், நீங்க யாரையும் வணங்கக்கூடாது, நீங்க சொன்ன கலாச்சாரம் மற்றதெல்லாம் வெளியே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அவைத்தலைவரை என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு தெரியாம ஆஹ் முழுங்கி முழுங்கிட்டாரு. அவருடைய எப்பயுமே அவர் வந்து அந்த வைத்த வழியில உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, அதே மாதிரிதான் அஞ்சு வருஷம் உட்கார்ந்து இருந்தாரு. நல்லா பார்க்கலாம், அப்படி ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமே இல்லாம. ஒண்ணு ரெண்டு விஷயம், கர்வத்தோட உட்காருவாங்க, அது ஒரு ஒரு வகை உட்கார்றது. இது வந்து ஏன்டா வந்து உட்கார்றோம் அப்படின்ற ஒரு இது. இவர் வந்து ரெண்டு வகை, மூணாவது வகை, அதாவது இவங்களுக்கு முன்னாடி நான் உட்கார்றதா, modi மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி உட்கார்றது எனக்கு பெருமை, அதே இடத்துல எதிர்கட்சி தலைவர் உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு ஒரு அந்த வயிற்று வலி பிரச்சனை உள்ளவங்க முக்கியமான இடத்துல சீட் நெடுக்கிட்டு உட்காருவாங்களே, அதே மாதிரிதான் அவருடைய இது. நான் கிண்டல் அடிக்கல, கேலி பண்ணல, அவருடைய அந்த அந்த செய்கையை நீங்க பார்க்கலாம். நம்ம வந்து மீரா குமாரியை பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த மகாஜன், அவங்க சுமித்ரா மகாஜனும் பார்த்திருக்கோம். அவங்க கூட ஒரு பொலைட்டா ஒரு புன்னகையோட தான் சந்திப்பை நிறைய பார்த்திருக்கோம். ஆனா இவர் வந்து ஒரு சிரிப்புன்றது கூட செயற்கையா வரும். கடந்த அஞ்சு வருஷம் அவர் அவைத்தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் சிரிச்சா கூட அப்பட்டமா தெரியும் செயற்கை சிரிப்பு. அதே நேரத்துல ஆளுங்கட்சி bjp ஆதரவா பேசும் பொழுதோ அல்லது அவங்க பேசுறது இவங்க ஆதரிச்சு இவர் வந்து அப்ரிகேட் பண்ணும் பொழுதோ ஒரு பெரிய சாதனையாளரை பாராட்டுற மாதிரி பேசுவாரு. எதிர்கட்சிகள் என்னதான் பேசினாலும் அப்படியே நெருக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு. இன்னைக்கு அதே மாதிரிதான் உட்கார்ந்துருந்தாரு. ஏன்னா அவர் என்ன நினைச்சாருன்னா வந்து நம்ம கலாச்சாரத்தை இந்த இடத்துல நம்ம பேசி ராகுல் காந்தியை கவுண்டர் பண்ணிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அடுத்த செகண்டு கலாச்சாரம் எல்லாம் மகிழ்ச்சி தான், நானும் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணது தான், நானும் நீங்க எங்க படிச்சீங்க அங்கதான் நானும் படிச்சேன். ஆனா இது வந்து அவை ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட வணங்க வேண்டாம் அப்படின்னு அழகா சொன்னாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஆ ராசா ஆரிய திராவிட தொடர்பானது முகல் பத்தி ஆஹ் பேசினாரு. நாங்க வந்து அடிமை ஆயிட்டோம், நாங்க அடிமை ஆயிட்டோம், முகலாயர் வந்து அடிமைப்படுத்தினாங்க அப்படின்னு modi வந்து, modi மட்டும் இல்ல தொடர்ந்து bjp காரங்கெல்லாம் பேசுனாங்க, தலைவர்னாலும் சரி இன்னைக்கு கூட பேசுவாங்க பொது வெளியிலையும். ஆனா உண்மை என்ன, நம்ம வந்து யாருக்கு அடிமையா இருந்தோம்? பிரிட்டிஷ்காரனுக்கு. ஏன்னா பிரிட்டிஷ் இந்தியா இங்கிருந்து ரூல் பண்ணல, எங்கிருந்து ரூல் பண்ணாங்கன்னா இங்கிலாந்துல இருந்து. அங்க இருந்து என்டையர் காலனி நாடுகளை வந்து அவங்க கட்டுப்படுத்தினாங்க. அது அடிமைத்தனம். ஆனா முகல்ஸ் முகலாயர்கள் வந்து இங்க வந்தாங்க. இந்த மண்ணின் மைந்தரா, மண்ணின் மைந்தர்னு இந்த இடத்துல ஏன் சொல்றேன்னா, அவங்க நம்ம கலாச்சாரத்தை கத்துக்கிட்டு நம்ம கலாச்சாரத்தை ஒத்து போனாங்க. இங்க இருந்து நம்மளே ஆண்டாங்க. நமக்கான சட்டங்கள் நிறைய பொதுவா வந்து இந்த இந்த ஆட்சி வந்த பிறகு பொய்கள் தான் அதிகமா பரப்புனாங்க. ஆனா முகலாயர்கள் வந்து இங்க உள்ளவங்களுக்கான உரிமைகளும் கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான சிறு உரிமைகளையும் திணிச்சாங்க. அதுல வந்து மாறுபடலை. ஸோ அது வந்து அடிமை ஆட்சின்னு சொல்ல முடியாது. இங்க எப்படி மன்னர்கள் நம்மளை ஆண்டாங்களோ அதே மாதிரிதான் அவங்கள ஆண்டாங்க. அவங்க ஒண்ணுமும் ஆஹ் துருக்கியில இருந்து நம்மளை ஆளலை, இல்லாட்டி ஆஹ் நம்ம மங்கோலிஸ்தான் அங்க இருந்து நம்மளை ஆளலை. இது ரெண்டாவது. ஆஹ் இதை பேசிக்கிட்டு இருக்கும் போதேதான் ஆ ராசா வந்து இதையெல்லாம் சொல்றாரு. நீங்க வந்து பிரிட்டிஷ்காரங்க இருநூறு ஆண்டுகளா எங்களை அடிமைப்படுத்திட்டாங்க, அறுநூறு ஆண்டுகளா முகலாயர்கள் அடிமைப்படுத்திட்டாங்க அப்படின்றாங்க. ஓகே, நீங்க பிரிட்டிஷ்காரங்க அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்த சொன்னாங்க, அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா முகலாயர்கள் அறுநூறு ஆண்டுகளா எங்களை அடிமைப்படுத்தினார்கள் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள், மகிழ்ச்சி. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்த ஆரியர்களும் எங்களை அடிமைப்படுத்தினார்கள் என்பதை ஒப்புக்கொள்வீர்களா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சாரு. அதாவது அவையில வந்து பொதுவா டிவி விவாதங்கள்ல எதிர்கட்சி, அதாவது bjp காரங்க டிவி விவாதங்கள்ல பேசும் பொழுது எதிராளிகளை வந்து ரொம்ப மட்டம் தட்டி பேசிக்கிட்டே போவாங்க. எதிராளிகள் எதுக்காக அவங்களுக்கு கவுண்டர் பண்ண முடியாது அப்படின்னா, பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஒரு பழமொழி உண்டு, அறிவு உள்ளவன்ட்ட நம்ம வாதம் பண்ணலாம், ஆனா அறிவு இல்லாதவன்ட்ட என்ன வாதம் பண்ணாலும் பயன் இல்லை. அதனாலதான் தொலைக்காட்சி விவாதங்கள்ல வலதுசாரி அவங்க பேசும் பொழுது அமைப்பை சார்ந்தவர்களோ bjp காரங்களோ இந்துத்துவ அமைப்புகளோ பேசும் பொழுது நம்ம கவுண்டர் பண்றதுக்கு அது தேவையில்லாம போயிடும். ஏன்னா அவங்க கிட்ட அதை விளக்கி நமக்கு பயன் இல்லை. அவன் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிம்பா, நம்மளும் ஆமா அப்படின்னு சொல்றதை விட, ஏன்னா அதை சொன்னா மீண்டும் அதை வந்து குழப்புவாங்க. அவையில கிட்டத்தட்ட பத்து வருஷம் அதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆளுங்கட்சியினர். ஏன்னா எதிர்த்தரப்புல வந்து வலுவில்லாத எதிர்கட்சி, ஆஹ் எதிர்கட்சி வலுவில்லை, எதிர்கட்சி தலைவர் கிடையாது. அதனால அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இம்முறை அப்படி கிடையாது, சரி சமமா உட்காந்துட்டாங்க. மைனாரிட்டி கவர்மெண்ட் சரிசம உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு இருக்க கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட், என்று வேண்டாலும் விழ ஆரம்பிக்கலாம். அதனால மிகவும் துணிச்சலா வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. அவங்க எடுத்து வைக்கிற வாதத்துக்கு bjp உறுப்பினர்களால் பதில் சொல்லவே முடியல. சும்மா காட்டு கத்ததான் இன்னைக்கு கத்துனாங்க. எடுத்துக்காட்டு இதுதான். ஆராச சொன்னாரு, நீங்க வந்து அதாவது வாஜ்பாய் எல்லாம் சொன்னாரு, வாஜ்பாய் சரி, ஆஹ் அவங்க முன்னாடி இருந்த முகர்ஜி ஆஹ் ஜனசங்கத்தை உருவாக்கினவங்க, அவங்களும் நாங்க நூறு ஆண்டுகள் அடிமையா இருந்தோம், நூறு ஆண்டுகள் அடிமையா இருந்தோம், ஓகே. அதே மாதிரி company rules, British India company rules இருந்துச்சு, அப்ப அடிமையா இருந்தீங்க. அவங்கெல்லாம் இங்கிலாந்துல இருந்து ஆட்சி செஞ்சாங்க, இங்கிலாந்துடைய லாவுக்கு சட்டத்தை கட்டுப்பட்டாங்க. ஆனா முகல்ஸுக்கு நீங்க அடிமை அப்படின்னு சொல்றீங்க, மகிழ்ச்சி. முகலாயர்களுக்கு இந்த மக்கள் அடிமையானார்கள் என்று உங்களுடைய வாதத்தை எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியர்கள் இங்கே வந்ததால், ஆரியர்கள் இங்கே வந்ததால் அவர்கள் இம்மக்களை, அதாவது இம்மண்ணின் மைந்தர்களை அடிமைப்படுத்தினார்கள், திராவிடர்களை அடிமைப்படுத்தினார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா என்று ஆர் ராசா சொல்றாரு. அவங்களால பதில் சொல்லவே முடியல. ஏன்னா அவங்களே தான் வாய் விட்டாங்க.
முகலாயர்கள் வந்து அடிப்படுதுன்னு சொன்னா, ஆமா, கிட்டத்தட்ட அங்க முகலாயர் வந்ததுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரியர்கள் வந்து எங்களை அடிமைப்படுத்துனாங்க. ஆஹ் சிந்து சமவெளியில இருந்து கங்கை சமவெளி, கீழடி சமவெளி வரைக்கும் திராவிடர்கள் பறந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காரக்கோரம்ல இருந்து திப்பத் பீடபூமி வரைக்கும் ஆரியர்கள் வாழ்ந்தாங்க. அதன் பிறகுதான் ஆஹ் இந்து குஸ் கைப்பர் புலன் வழியா ஆரியர்கள் உள்ள வர்றாங்க. வந்து கொஞ்சம் கொஞ்சமா திராவிடர்களை வந்து விரட்டுறாங்க. அவங்கள அவங்கள வந்து உரிமையை வந்து பறிக்கிறாங்க. அதனால தெற்கு நோக்கி தள்ளப்படுகிறார்கள். அதனுடைய சான்றுகள் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அப்படி ஆன ஒரு ஆரியர் வருகை தான் உண்மையானது. அப்ப நீங்க முகலாயர்கள் எங்களை அடிப்படுத்தின அடிமைப்படுத்தினார்கள் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டால் ஆரியர்களும் எங்களை அடிமைப்படுத்தினார்கள் என்று நான் கூறுவேன் அப்படின்னு அவரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதை கவுண்டர் பண்ணவோ இல்லை அதை மதித்து பேசவோ யாருக்குமே துணிச்சல் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆஹ் நம்ம அரசமைப்பு சட்ட நாள் விவாதம் நடந்துட்டு இருக்கு. அப்ப வந்து கார்கே இதே இதை பேசுறாரு, எங்களை வந்து நீங்க அடிமைப்படுத்துறீங்க, நாங்க இந்த எங்களை யாரு நீங்க வெளியே போக சொல்றதுக்கு, நீங்க தான் வெளியே, ஆரியர்கள் வந்து இங்க திருட்டுத்தனமா வந்தவங்க அப்படின்னு நாடாளுமன்றத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிற பதிவாயிருக்குது. அதன் பிறகு இரண்டாவது பதிவு தான் ஆ ராசா அவர் கொடுத்த பதிவு. இதுல என்ன ஒரு பெருமை அப்படின்னா, bjp காரங்களோ மூத்த பல தலைவர்கள் அங்க உட்கார்ந்து இருக்காங்க. ராஜ்நாத் சிங் இருக்காரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. யாருனாலையுமே கவுண்டர் பண்ண முடியல. அந்த இடத்துல பதிவாயிருச்சு. நாளைக்கு நாளை கழிச்சு வேணா இதுக்கு எதிர்த்து பேசினாங்கன்னு பதிவு பண்ணலாம். ஆனா இன்றைக்கு வந்து ஒரு தேர்தல் வெற்றி, அதுக்கடுத்து இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றி இந்தியா கூட்டணிக்கும், இந்தியா கூட்டணிக்கு மட்டும் இல்லை, இந்த மண்ணின் மைந்தர்களான திராவிட இனத்துக்கும் மிகப்பெரிய வெற்றி ஒண்ணு இன்றைக்கு நடந்திருக்குது. இந்த அருமையான நாடாளுமன்ற நிகழ்வு, இந்த மூணு நிகழ்வையும் ஒப்பிட்டு பேசியிருக்கிறேன். இனி அடுத்தடுத்த காணொலிகள்ல அரசியல், பொதுத்தளம், அறிவியல் போன்றவற்றை தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி.
நன்றிங்க.